திருச்சி ஸ்ரீரங்கம் ரயில் நிலையம் புதுப்பிக்கப்பட்டு திறப்பு விழா. திமுக எம்எல்ஏ பாஜக நிர்வாகி மோதலால் பரபரப்பு. இந்தியா முழுவதும் அமிர்த நிலைய திட்டத்தின் கீழ் புனர்ப்பிக்கப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ரயில் நிலையங்கள் புதுப்பிக்கப்பட்டு பாரத பிரதமர் காணொலி மூலம் திறந்து வைக்கவுள்ளார். அமிர்த நிலைய திட்டத்தின் கீழ் ஆறு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் செலவில் புனர்ப்பிக்கப்பட்ட திருச்சி திருவரங்கம் ரயில் நிலையத்தை திறந்து வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ, திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி, திருச்சி ரயில்வே கோட்ட பொது மேலாளர் அன்பழகன் உட்பட கல்வித்துறை அதிகாரிகள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி அனைவருக்கும் நன்றி தெரிவித்த போது திருச்சியில் பல்வேறு பணிகளுக்கும் புதிய பேருந்து நிலையம் திறக்கப்பட்டதற்கு நன்றி தெரிவித்தார். அப்போது பழனியாண்டி பிரதமருக்கு நன்றி தெரிவிக்கவில்லை என கூறி அப்பகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகி திருவேங்கடம் என்பவர் திடீரென எழுந்து பழனியாண்டி பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். உடனே பழனியாண்டி யாருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று எனக்கு தெரியும், உட்கார் என தெரிவித்தார். இதன் காரணமாக சிறிது நேரம் நிகழ்வில் பரபரப்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து பழனியாண்டி தன்னுடைய உரையை பேசி முடித்தார்.